ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரொம்பவே டேஸ்டியான இந்த ரோட் சைட் கடைகளில் கிடைக்கிற மாதிரியான மசாலா சிக்கன் fried rice எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி செய்கிறது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு அகலமான கடாயை எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் நமக்கு இந்த fried rice கிளறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறமா நல்லா ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெயை தாராளமாக ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா கிளறிக்கலாம். அடுத்ததாக ஒரு பாதி பெரிய வெங்காயத்தை நறுக்கிட்டு அதையும் இதில் ஆட் பண்ணி நல்லா அது சாஃப்ட் ஆகுற வரைக்கும் கிளறிக்கலாம். அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நல்லா காரமாக வேணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூடுதலாக ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல் எல்லாம் போனதுக்கப்புறமா நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் கட் பண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கேரட், ஒரே ஒரு பச்சை மிளகா, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பீன்ஸையும் நறுக்கி எடுத்திருக்கேன். அது இதோட சேர்த்திட்டு லைட்டாக வதக்கிக்கலாம். வெஜிடபிள்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப வதங்கணுன்ட்டு இல்லை, லைட்டாக கொஞ்சம் சாஃப்ட் ஆகுற வரைக்கும் வதங்குச்சுன்னா போதும். இப்போது ஓரளவுக்கு அந்த வெஜிடபிள்ஸ் வதங்கினதுக்கப்புறமா இந்த மாதிரி சைடில் தள்ளிக்கலாம். அடுத்ததாக இப்போ இதில் ஒரு மூணு முட்டையை நான் உடச்சி ஊற்றிக்கிறேன். முட்டையை சேர்த்ததும் உடனே கிளறாமல் லைட்டாக கொஞ்சமாக வதங்க வேக விட்டுட்டு அதுக்கப்புறமா கிளறிக்கலாம். அந்த முட்டையில் லைட்டாக பபிள்ஸ் வர ஆரம்பித்ததும் இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம். முட்டை இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறமா முட்டையும் அந்த மசாலாவையும் ஒன்று சேர்த்திடலாம். அடுத்ததாக சிக்கன் சில்லியை ஒரு ஒரு கப் அளவுக்கு பிச்சு எடுத்திருக்கேன். அதையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக வேக வச்ச ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா பாஸ்மதி ரைஸை ஆட் பண்ணுறேன். நீங்கள் உங்களுக்கு எந்த ரைஸ் வேணுமோ அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ரைஸ் ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா அடியிலேருந்து இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இந்த மசாலாவும் ரைஸும் ஒன்று சேர்ந்ததுக்கப்புறமா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். கடைசியாக இதில் கொஞ்சமாக சோயா சாஸ் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு தடவை கிளறிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டியான masala chicken fried rice ready. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.